தலைவர் vijay எளியவனையும் புகழடைய செய்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளரான ஆட்டோ ஓட்டுநர் பேட்டி. திமுகவில் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, பாஜகவில் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் ஆகிய ஆகப்பெரும் ஆளுமைகள் கோவையில் தீவிர அரசியலில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஆட்டோ ஓட்டுநரான பாபுவை கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக அறிவித்து திகைக்க வைத்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay. கோவை உக்கடம் பகுதியைச் சேர்ந்த பாபு vijay ரசிகர் மன்றத்தில் சுறுசுறுப்பாக வலம் வந்தவர். அதுவே அவரை மாவட்ட செயலாளர் அந்தஸ்துக்கு உயர்த்தி இருக்கிறது. இதை குறித்து அவர் பேசியிருப்பதாவது: vijay நற்பணி மன்றத்தில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பயணித்து வருகிறேன். vijay பெயரில் ஐம்பத்தி இரண்டு வாரங்களாக தொடர்ச்சியாக பல்வேறு சமூக சேவைகளை செய்து வந்தோம். இரத்த தானம் உள்ளிட்ட சமூக சேவைகளை செய்ததற்காக மூன்று விருதுகளை பெற்றுள்ளேன். vijay கையில் தங்க சங்கிலியை பரிசாக பெற்றேன். கொரோனா தொற்று காலத்தில் கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை செய்து வந்தேன். இதையெல்லாம் அங்கீகரிக்கும் விதமாக மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளேன்.